ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. எனக்கு ஒரு சூப்பரான கன்னட ஹாரர் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவர் பாட்டுக்கு நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு ஏதோ ஒரு கெட்ட கனவு. இவர் படுத்திருக்க ரூமோட டோரை ஏதோ ஒரு ஆவியோட விரல்கள் வந்து திறக்கிற மாதிரி இவருக்கு ஒரு ஃபீல். அதை நினச்சி இவர் பயந்து திடுக்குன்னு ஏந்திரிக்க, அதே சமயத்தில் ஹீரோ வீட்டில் உடம்பு முடியாமல் ஒரு வயசான பாட்டி இருப்பாங்க. அவங்க தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி எடுக்கிறேன்னு ட்ரை பண்ணி அவங்க இறந்து போயிருப்பாங்க. வீட்டில் ஒருத்தவங்க இறந்து போயிட்டா எல்லாருக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஊரில் இருக்க எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சடங்கையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறாங்க. அதே மாதிரி 14வது நாள் காரியம், 40வது நாள் காரியம்னு பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஹீரோ வீட்லேயும் அந்த காரியத்தை பண்ணுறதுக்கான ஏற்பாடெலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஹீரோ வீட்டில் இந்த மாதிரி காரியம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஊரில் எல்லாருக்கும் சொல்கிறாங்க. பத்தாததுக்கு ப்ளூ சட்டை போட்டு ஒருத்தர் நிற்கிறாரு இல்லையா, அவரு தான் அந்த ஊருக்கே பெரிய ஆள் மாதிரி. அவர் என்ன சொன்னாலும் இந்த ஊர் மக்கள் கேட்பாங்க. ஸோ இவருக்கும் இந்த தகவல் தர அவரும் நான் வர்றேன்னு சொல்லிட்டு சொல்லி வைக்கிறாரு. அவர் பேர் ரவி, நான் இனிமேல் ரவினே சொல்லிக்கிறேன். ஹீரோட வீட்டுக்கு எல்லா மக்களும் வராங்க. பத்தாததுக்கு அந்த ஊர்லேயே பெரிய ஆள்னு சொன்னேன் இல்லையா, ரவிங்கிறவரும் வராரு. ரவி வந்த உடனே ஊர் மக்கள் எல்லாரும் அவ்வளோ மரியாதை கொடுக்கறது என்ன, சீக்கிரம் ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. இறந்து போனவங்க மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இறந்து போன முன்னோர்களுக்கும் சேர்த்து படையெல்லாம் படைச்சிட்டு அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு வீட்டில் இருக்க லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாரும் வெளில வந்து கதவை சாத்திட்டு ஒரு 10 நிமிஷம் நிற்பாங்க போல். இது அவங்க ஊர் சம்பிரதாயம் போல். ஏன்னா அந்த 10 நிமிஷத்தில் அவங்க ஆசைப்படுற எதையாவது வந்து அவங்க எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு பூட்டி வச்சுட்டு எல்லாம் வெளில நிற்பாங்க. இந்த சமயத்தில் தாங்க ஹீரோ விரும்புகிற ஒரு பொண்ணு அங்கே நிற்கிறா. அந்த பொண்ணை பார்த்து ஹீரோவும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணை நான் இனிமேல் ஹீரோயினே சொல்லிக்கிறேன். ஹீரோ கூட நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஏய் இதாண்டா ஒரு நல்ல சான்ஸு, உன்னோட நம்பரை ஒரு சீட்டில் எழுதி அந்த பொண்ணு பக்கத்தில் போட்டுட்டு வா, கண்டிப்பாக அந்த பொண்ணு உன் நம்பரை எடுத்து உனக்கு கால் பண்ணுவா, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணும் உன் மேலே இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டும் ஹீரோவை தூண்டி விட, ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் அவரோட நம்பர் எழுதி அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் அந்த சீட்டை போட்டுட்டு வராரு. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா ஹீரோட ஃபோனு ரிங்காக ஒரு சவுண்டு கேட்குது. கடைசியில் ஹீரோ வீட்டிலே அவரோட ஃபோனை சார்ஜ் போட்டு மறந்துட்டு வந்திருப்பாரு. வீட்டுக்குள்ளே ரிங் அடிக்கிற சவுண்டு கேட்டோன்னே கண்டிப்பாக ஹீரோயின் தான் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் நடக்கிற சம்பிரதாயம் தெரியாமல் இவர் பாட்டுக்கு கதவு திறந்து நேராக வீட்டுக்குள்ளே போய் ஃபோன் எடுத்து பார்த்தா அது ஒரு ஸ்பேம் காலில். இவருக்கு ஒரே இதாக போயிடுது. என்னடா ஹீரோயின் நினச்சி வந்து எடுத்தா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இவரும் வெளில வந்தோடனே ஊர் மக்கள் எல்லாரும் ஹீரோவை தான் பார்த்துட்டு நிற்கிறாங்க. என்னடா 10 நிமிஷத்துக்கு யாரும் வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சம்பிரதாயப்படி எல்லாம் வெளில நின்னா நீ பாட்டுக்கு உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு ரவி அண்ணன் ஹீரோவோட மண்டையிலே 2 தட்டு தட்டுறாரு. இது ஹீரோவுக்கு ரொம்ப அசிங்கமாயிருது. நம்ம லவ் பண்ணுற பொண்ணு முன்னாடி இப்படி நம்மளை அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு கேவலமாக நினைக்கிறாரு. பத்தாததுக்கு அவர் எழுதி போட்ட சீட்டை கூட அந்த பொண்ணு எடுக்கலை. இதையும் இப்போ தான் ஹீரோ நோட் பண்ணுறாரு, இப்படி அசிங்கப்பட்டாச்சேன்னு சொல்லிட்டு. சரின்னு 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் கதவை திறந்து அவங்களுக்கு படைச்ச படையலை எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்படியே சில நாட்கள் போகுது. ஹீரோட ஊரில் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக ரவி அண்ணன் வராமல் இருக்க மாட்டார். அவர் தான் ஊர்லேயே பெரிய ஆளுன்னு சொல்லிட்டேன் இல்லையா.
ரவி அண்ணா அந்த மண்டபத்துக்கு என்ட்ரி கொடுத்த உடனே அவருக்கு மாஸ் சாங்லாம் போட்டு வரவேற்கிறாங்க. இதை பார்த்து ஹீரோக்கு கொஞ்சம் கடுப்பு. ஏன்னா இவரை ஆல்ரெடி அடித்து ஹீரோயின் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டாரு. அதனாலே இவருக்கு ரவி அண்ணனை கொஞ்சம் பிடிக்காம போயிடுச்சு. ஃப்ரெண்டு கிட்ட என்ன ரவி அண்ணனா எல்லாம் ஓவராக மாஸ் காட்டுறாங்க, அவர் என்னை அடிச்சிட்டாரு, நான் திரும்ப அவரை அடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பக்கம் கோவத்தில் பேசிகிட்டு இருக்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏ ரவி அண்ணாலாம் அடிக்கணும்னா இனிமேல் ஒருத்தர் பிறந்து தான் வரணும், அவரோட மாஸ் தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு சொல்லிட்டு ரவி அண்ணாவை பற்றி ஹீரோ கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸே புகழ்ந்து பேசுறது ஹீரோக்குமே சுத்தராக பிடிக்கல. அதுக்கப்புறம் என்ன, ஹீரோவும் ஃபங்க்ஷனில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஃப்ரெண்டோட நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வீடியோவை பற்றி பேசிட்டு வராங்க. ஹீரோவும் எனக்கு அந்த வீடியோவை அனுப்பி விட்றான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத வச்சே தெரியுது இது ஏதோ தப்பான வீடியோன்னு சொல்லிட்டு. இங்கே அப்படியே ஒரு பக்கம் சீனை கட் பண்ணால் ரவி அண்ணனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னடான்னு பார்த்தா ஹீரோயின் வீட்லேருந்து தான் வருது. ஹீரோயினோட அப்பா தான் ஃபோன் அடிச்சிருப்பாங்க. இங்கே ஒரு பிரச்சனை, நீங்கள் தானே சரி பண்ணி வைக்கணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடவும் ரவி அண்ணாவும் நேராக ஹீரோயின் வீட்டுக்கு போகிறாரு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினோட பாட்டி பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துருக்காங்க. யாரோ எட்டி பார்க்குறாங்கன்னு தெரிஞ்ச அந்த பாட்டியோ ஜன்னலில் யாரான்னு எட்டி பார்த்துருப்பாங்க. பாட்டி பார்க்குறத பார்த்த உடனே அந்த நபர் எஸ்கேப் ஆயிருப்பாரு. இது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் ரவி அண்ணன்ட்ட கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டிக்கிட்ட ஏதாவது அடையாளம் தெரியுமா அவங்கள பார்த்தவன்னு சொல்லி கேட்கும்போது, அடையாளம்லாம் சரியாக தெரில, ஆனால் அவனை திரும்ப கண்டிப்பாக பார்த்தா நான் அடையாளம் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு பாட்டியும் சொல்கிறாங்க. சரி, சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரவி அண்ணனும் ரவி அண்ணன் கூட இருக்க கேங்கும் போய் பார்க்குறாங்க. அப்போ ஒருத்தர் ஜன்னல் மேலே ஏறி நின்று இப்படி நின்று பார்த்துருந்தா கண்டிப்பாக கைரேகை அங்கங்கே பட்டிருக்கும், நம்ம கைரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இப்போ நீயும் தானடா ஏறி நின்றுட்டு இருந்திருக்க, உன் கைரேகையும் தானே அதில் பட்டிருக்குன்னு கேட்கும்போது, என்னதான் நீங்கள் பார்த்துட்டீங்களேண்ணா, என் கைரேகை இல்லாமல் வேற யாரோடது இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்க வேண்டியதான்னு இங்கே ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கேன். அப்படின்னு நைட்டு முடிஞ்சிருது. விடிஞ்சா பார்த்தா ஊரில் ஒரே பொருளியாக கிளம்பிட்டு இருக்கு. பொருளியா உண்மையான்னு கூட தெரிலங்க. ஹீரோவை பற்றி தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கு பேய் பிடிச்சிருக்கு அதுன்னு இதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, நேற்று நைட்டு தான் ஹீரோவை பார்த்தோம், விடிஞ்ச உடனே ஹீரோக்கு பேய் பிடிச்சிருக்கு அது இதுன்னு ஊரில் ஒரே பேச்சாக இருக்கேன்னு நமக்கே டவுட்டாக இருக்குது. இப்போ அப்படியே ஹீரோவை காட்டினா ஹீரோ தூங்கி எழுந்திரிச்ச ஒரு முகத்தில் வெறும் விபூதியும் குங்குமமாக இருக்குது. பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு யாரோ முகத்தில் அடித்து வச்சுருக்காங்க. இப்போதாங்க ஹீரோவும் நேற்று நைட்டு என்ன நடந்ததுங்கிறத அவரும் நினச்சி பார்க்குறாரு. நமக்கு அந்த ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஃப்ரெண்டோட இவர் நடந்து வந்துட்டு இருந்திருப்பார் இல்லையா நேற்று நைட்டு. அப்போ ஃப்ரெண்டு அவர் வீட்டுக்கு போயிருந்திருப்பாரு. இவர் ஹீரோயின் வீட்டு வழியாக தாண்டி தான் அவர் வீட்டுக்கு போகணும் போல். அப்படி ஹீரோயின் வீட்டு பாத்ரூமில் யாரோ குளிக்கிற மாதிரி ஒரு சவுண்டும் பத்தாயிரத்துக்கு லக்ஸு சோப்பு வாசனையும் வருது. கண்டிப்பாக ஹீரோயின் தான் குளிக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் போய் எட்டி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு சபலப்பட்டு எட்டி பார்க்க போயிருப்பாரு. பார்த்தா உள்ள பாட்டி குளிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இதனால இவர் அங்கேருந்து தப்பிச்சு போயிருப்பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரவி அண்ணாவை கூப்பிட்டுருப்பாங்க. அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து பாத்ரூம்ல செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் கைரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு இருப்பார் இல்லையா, அந்த டைம்ல எல்லாம் ஹீரோ அந்த ஓரத்துல தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து என்ன பேசிக்கிறாங்கன்னு காதுல வாங்கியிருப்பாரு. இவங்க பேசுறதை கேட்டுன்னு ஐயோ கைரேகையை வச்சு நம்மளை கண்டுபிடிச்சாங்கன்னா மான மரியாதையே போயிருமேன்னு சொல்லிட்டு எல்லாம் போனதுக்கப்புறம் நைட்டோட நைட்டாக தண்ணியை வச்சு அவரோட பதிஞ்சிருக்க கைரேகையெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருப்பாரு.
அந்த நேரத்தில் ஆப்போசிட்டில் வீட்லேருந்து ஒருத்தர் பாத்ரூம் போகிறதுக்காக வெளில வந்தவர் ஹீரோவை பார்த்துட்டு திருடன்னு நினச்சி திருடன் திருடன் பிடிக்க வாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இன்னொரு ஆளையும் கூப்பிட்டுக்கிட்டு ஹீரோவை பிடிக்க வராரு. ஹீரோவையும் ஒரு கட்டத்தில் பிடிச்சிடுறாங்க. ஹீரோக்கு எப்படி தப்பிக்கிறதுனே தெரில. நம்ம என்ன காரணம் சொன்னாலும் நம்ம சொல்கிறது பொய்ன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நமக்கு வேற வழியே இல்லை, பேய் பிடிச்ச மாதிரி நடிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் பேய் பிடிச்ச மாதிரி ஹீரோ ஒரு ஆக்டிங்கை போட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு பேரும் எல்லாருக்கும் பரப்பியிருப்பாங்க, ஹீரோக்கு பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் ஊர் ஃபுல்லாக இந்த விஷயத்த பரப்பியிருப்பாங்க. விடிஞ்சோன்னு பார்த்தா ஹீரோ வீட்டு முன்னாடி தாங்க ஊர் மக்கள் எல்லாரும் நிற்கிறாங்க. பத்தாயிரத்துக்கு ஒரு வயசான பாட்டியை நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்துட்டு இந்த பாட்டி வேற வெளில வந்து ஒரு கதை கட்டி விடுறாங்க. ஹீரோக்கு பிடிச்சது ஒரு பேய் இல்லை, அவன் உடம்புல ரெண்டு ஆன்மா இருக்குன்னு சொல்லவும் ஊர் மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க. பத்தாயிரத்துக்கு ஹீரோட அப்பாவும் பயப்படுறாரு. எப்படியாவது என் பையனை காப்பாற்றணும், அவ உடம்புல இருக்க ஆன்மாவை விரட்டணும், ஏதாவது ஒரு நல்ல பூசாரியாக அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு இவர் அங்கே இருக்கவங்கள்ட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கிடையில ஹீரோக்கு பசிக்கும். சரி கிச்சனில் போய் சாப்பிட ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது கிச்சனில் எதுவுமே இருக்காது. இவர் கேஷுவலாக எப்போதும் கேட்குற மாதிரி தான் அவங்க அம்மா கிட்ட இன்னும் சாப்பாடு செய்யலையான்னு கேட்டிருப்பாரு. ஆனால் இவங்களுக்கு ஏதோ பேய் பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. அதனால பயந்துக்கிட்டு இதோ செஞ்சிடறோன்னு சொல்லிட்டு உடனே சாப்பாடு செய்வாங்க. ஹீரோவோட அப்பா கிட்ட அந்த ஊரில் இருக்க பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு பூசாரி இருந்தார் இல்லையா, அவர் நல்ல சக்தி வாய்ந்தவர், அவரை கூப்பிட்டு பேயை ஓட்டலான்னு சொல்லி கேட்கும்போது, என்னப்பா சொல்கிறீங்க, அவர் இறந்துதான் ஒரு வருஷம் ஆயிடுச்சேன்னு சொல்லும்போது, அவர் இறந்துட்டா என்ன, அவரோட பையனை போய் பேசுவோம், கண்டிப்பாக பையனுக்கும் அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி தானே கொடுத்துருப்பாருன்னு சொல்லிட்டு ஊர் சைட்லேருந்து ரெண்டு பேர் போய் அந்த மந்திரவாதியோட பையன்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மந்திரவாதியோட பையன் வேற யாரும் இல்லைங்க, ஹீரோ கூட ஒன்றா படித்த நபர் தான். இவருக்கு பேய் ஓட்டுறதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, இருந்தாலும் காசு நிறையா கொடுக்குறோன்னு சொன்னனால இவரும் ஒத்துக்கிட்டு வராரு. அவங்க அப்பாவோட புக்கெல்லாம் பார்த்து ஏதோ அதெல்லாம் வாசித்து அதில் இருக்க படத்தையெல்லாம் வரைஞ்சி என்னென்னமோ பண்ணி மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ பேய் பிடிச்சவரோட நெத்தியில திருநீர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோட கதவை தட்டுறாரு. ஹீரோ கதவை திறந்து பார்த்துட்டு கூட படித்த ஃப்ரெண்டு இந்த கோலத்தில் இருக்கிறத பார்த்து அவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. உடனே ஹீரோ கதவை சாத்திட்டு பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சிரிப்பு சவுண்டை கேட்ட வெளில இருக்க மக்களும் ஹீரோ இந்த பேய் என்ன ஆட்டம் ஆட்டி வைக்குது பாரு, பத்தாயிரத்துக்கு பூசாரியை பார்த்து இவ்வளோ நக்கலா சிரிக்குதுன்னு சொல்லிட்டு வெளில இருக்க மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பூசாரியா மறுபடியும் கதவை தட்டி, உன் உடம்புல இருக்க ஆத்மா யாரு, உன் பேரை சொல்லு, உன் பேரை சொல்லுன்னு கேட்ட உடனே ஹீரோட வீட்டு ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்தா ஒரு பேய் படத்தோட போஸ்டர் ஒட்டியிருக்கும். நம்ம ஊரில் எப்படி காஞ்சனான்னு ஒரு படம் வந்துச்சு, அதே மாதிரி கன்னடால கல்பனான்னு படம் வந்திருக்கும் போல. அதை பார்த்தோன்னே ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. கதவை திறந்து என் பேர் கல்பனான்னு சொல்லிட்டு கதவை மூடிடுறாரு. கல்பனாங்கிற பேரை கேட்டோடனே எல்லாம் பயந்துக்கிட்டு தெரிச்சு ஓடுறாங்க. பத்தாததுக்கு ஹீரோ சொன்ன பேரை டக்குன்னு மறந்து போயிருப்பாங்க. அங்கே இருக்கவங்கள்ட்ட என்ன பேர் சொன்னா ஹீரோ அப்படின்னு கேட்கும்போது அங்கே விபூதி அடித்த மாதிரி ஒரு பாட்டி உட்காந்துருக்காங்க பார்த்தியா, அந்த பாட்டி கல்பனாங்கிற பேருக்கு பதிலாக ஸ்லோச்சனான்னு மாற்றி சொல்லிடுறாங்க.
ஊர் மக்களும் சுலோச்சனாவா, இது யாருன்னு சொல்லிட்டு விசாரிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஹீரோவோட ஃபேமிலி சைட்லேருந்து பார்த்தா சுலோச்சனாங்கிற பேரில் யாருமே இல்லை. சரின்னு மறுபடியும் கதவை தட்டுங்க, தட்டி சுலோச்சனா எங்கே இருக்கான்னு சொல்லி விசாரிங்கன்னு சொல்லிட்டு பூசாரியை தூண்டி விட அவரும் பயந்துக்கிட்டு கதவை தட்டுறாரு. ஹீரோவும் டென்ஷன் ஆகி முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கையை நீட்டுவார் பாருங்க. ஸோ அவர் கை நீட்டின திசையில் இருக்க ஊரில் தான் கண்டிப்பாக சுலோச்சனா இருக்கணும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் அவங்களாவே நினச்சிக்கிறாங்க. பத்தாயிரத்துக்கு இந்த ஊர்லேயே பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு ரவின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இந்த மாதிரி ஹீரோவுக்கு பேய் பிடிச்சிருக்கு, நீங்கள் தான் வந்து என்னன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக ரவியை தான் கூப்பிடுறாங்க. ரவி நல்லா பெரிய அடியாளாக இருந்தாலும் நல்லா கட்டுமஸ்தான பாடி இருந்தாலும் பேயினா அவருக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலும் ஊர் மக்கள்லாம் வந்து கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு பயத்தை வெளில காட்டிக்காம ஹீரோ கிட்ட போய் பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹீரோக்கு பக்கத்தில் உட்காந்து பேச்சு நடத்திக்கிட்டு இருக்கவர் அப்படியே ஒரு ஒரு விரலா அவர் முதுகுல வைக்கிறாரு, ஏதாவது ரியாக்ஷன் தெரியுதான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 5 விரலையும் சேர்த்து அப்படியே முதுகுல தட்டி கொடுக்கும்போது ஹீரோக்கு இவர் பண்ணதெல்லாம் ஞாபகம் வருது. அன்னைக்கு ஹீரோயின் முன்னாடியே நம்மளை அடிச்சு அசிங்கப்படுத்தினாரு, இந்த சான்ஸை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ ரவி அண்ணனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஒரு பொம்பளை மேலே கை வைக்கிறியான்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. இதை பார்த்து சுற்றி இருக்க மக்களுக்கெல்லாம் அப்படியே பெரிய ஷாக்கு, எவ்வளோ பெரிய ஆள்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இவரே இவன் அடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு. பத்தாததுக்கு அவருக்கு எப்படி இருக்கும், எப்படி கெத்தா இருந்தோம், நம்மள இப்படி இவ்வளோ பேர் முன்னாடி அடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு அவரும் கூனி குறுகி அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த நாள் காலையில ஒரு பொட்டி கடையில ஒரு வயசான தாத்தா உட்காந்துருக்காரு. அவருக்கு கண்ணு தெரியாது. ஆனா அவருக்கு கண்ணு தெரியலனாலும் கடைக்கு வரவங்களோட சவுண்டை வச்சு யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பேரை கரெக்டா சொல்லிடுவாரு. அந்த நேரத்துல கரெக்டா ரவி அண்ணன் வரவும் ரவி அண்ணன் சவுண்டை கேட்டுட்டு இவர் தப்பா மாத்தி ஹீரோட ஃப்ரெண்டு பேரை சொல்றாரு. ஹீரோட ஃப்ரெண்டு தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருக்க கடைக்காரரோ, ஐயோ ரவி அண்ணன் வந்திருக்காரியான்னு சொன்னோன்னே, அட அவன் எப்படிப்பா வருவான், நேத்து ஏதோ ஒரு பொண்ணு மேல கையை வச்சு அடி வாங்கிட்டு வந்து உக்காந்துருக்கானாமே, நான் படிச்சு படிச்சு அவன்கிட்ட சொன்ன ஒரு கல்யாணம் பண்ணிக்கப்பான்னு சொல்லிட்டு, இப்படி பாரு பொண்ணு மேல உள்ள சபலத்துல போய் ஒரு பொண்ணுகிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறது ரவி அண்ணாவும் காதுல வாங்கிடுறாரு. அவருக்கும் கொஞ்சம் கஷ்டமா ஆயிருது. உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதுக்கிடையில ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஹீரோட உடம்புல இருக்க ஆத்மாவை எப்படியாவது விரட்டியே ஆகணும், அதுக்கு உலகத்திலே எங்க இருந்தாலும் சரி நல்ல சாமியாரா தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஒரு சாமியாரை அழைச்சிட்டு வராங்க. இவர் நல்லா சக்தி வாய்ந்தவர்னு சொல்லிட்டு இவரும் ஹீரோவை ஊர் முன்னாடி கூப்பிட்டு ஒரு சேர் போட்டு உட்கார வச்சு ஏதோ மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோ அந்த கூட்டத்துல ஹீரோயின் நிக்கிறதையும் பாக்குறாரு. பார்த்து இவரும் ரசிக்கிறாரு. பத்தாததுக்கு ஹீரோயின் பக்கத்துலேயே இருக்க பாட்டியை பார்த்தோன்னே இவருக்கு பயம் வந்துடுது. இந்த பாட்டி அன்னைக்கே சொல்லியிருப்பாங்க இல்லையா, பாத்ரூம்ல வந்து எட்டி பார்த்தவனை இன்னொரு தடவை நான் பார்த்தேன்னா கண்டிப்பா அடையாளம் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு, அதை பார்த்தோன்னே இந்த பாட்டி எங்கேயாவது நம்ம ஃபேஸை பார்த்து இவன் தான் சொல்லிட போதுன்னு சொல்லிட்டு ஹீரோ பயந்துக்கிட்டு நேராக ரூம்குள்ளே ஓடிடுறாரு. இதை மந்திரவாதி என்ன நினைக்கிறாருன்னா, பார்த்தீங்களா என் முன்னாடி இந்த பேரை ஒரு 2 நிமிஷம் கூட உட்கார இல்லை, கண்டிப்பாக நான் பேயை ஓட்டிடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஹீரோட உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் வெளில எடுக்கணும், அவரோட வயிற்றை க்ளீன் பண்ணாலே போதும் பேய் போயிருன்னு சொன்ன உடனே ஹீரோட வீட்டில் இருக்கவங்கெல்லாம் டெய்லி என்னென்னமோ கஷாயத்தை கரைச்சி ஹீரோவோட வாயில் ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு 7 நாளைக்கு மேலே வாந்தி எடுத்து, இதுக்கு மேலே வாந்தி எடுத்தால் குடல்லாம் வெளில வந்துடுறான் சாமி, இனிமேல் நடிக்கக்கூடாது, நாளைக்கே ட்ராமாவை கட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஹீரோ அடுத்த நாள் எதுவுமே நடக்காத மாதிரி அவர் உடம்புல இருக்க ஆத்மா போன மாதிரி காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சாமி முன்னாடி நின்று பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் சாமி முன்னாடியே வந்து பூஜை பண்ணுறான்னா இவனுக்குள்ளே இருக்க அந்த பேய் போயிடுச்சு போலன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஊர் மக்களுக்கு இது தெரிய வர அந்த சாமியார்னால தான் அந்த பேய் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவருக்கு எக்கச்சக்கமான உபதேசம்லாம் பண்ணி காசு நிறையா கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்து ஹீரோவும் எப்போதும் போல் அவரோட வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு தடவை அவர் வீட்டில் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக அந்த ரவி அண்ணன் நிற்கிறத பார்ப்பாரு. அப்போ இவர் ரவி அண்ணனை திரும்ப பதில் அடிச்சிட்டாரு இல்லையா, அதை நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு அந்த வழியாக வந்த ஒருத்தர் ஹீரோ இப்படி தனியாக நின்று சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஐயோ பேய் மறுபடியும் வந்துருச்சு போலன்னு சொல்லிட்டு பேய் பேயின்னு கத்திட்டு ஓடுறாரு. பத்தாததுக்கு ஹீரோ ஏதோ பக்கத்து வீட்டுக்கு பால் டப்பாவோ ஏதோ ஒன்று கொடுக்க போயிருப்பாருங்க. கொடுக்க போன அந்த வீட்டில் கரெக்டாக அந்த நேரத்தில் மாடு செத்து போகவும் ஹீரோ அந்த வீட்டுக்கு போனனால தான் அந்த வீட்டில் மாடு செத்து போச்சுன்னு சொல்லிட்டு ஊர்லெல்லாம் இன்னொரு கதையை கிளப்பி விடுறாங்க. ஒரு தடவை ஹீரோ ரோட்டில் போயிட்டு இருக்காரு. அப்போ வைக்க போறக்கிட்ட நெருப்பட்டியை வச்சு ஒரு குட்டி பையன் விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஏய் பார்த்து விளாடுறா, பக்கத்துலேயே வைக்க போர் இருக்கு, அது பற்றிக்க போகுதுன்னு சொல்லி அவனை வார்ன் பண்ணிட்டு தான் வருவார். இந்த பையன் என்ன நினைச்சான்னு தெரில, அப்படியே தீக்குச்சியை வைக்க போர் மேலே தூக்கி போட்டுட்டு ஓடி போயிடுறான். அதனால வைக்க போர் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. இதை தூரத்துலேருந்து பார்த்த ஒரு பொண்ணை ஹீரோ பார்த்த உடனே அந்த வைக்கப்போர் பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஒரு பொருளையை கிளப்பி விட ஹீரோ உடம்புக்குள்ள மறுபடியும் அந்த ஆத்மா வந்துடுச்சு, இன்னும் முழுசா போகலன்னு சொல்லிட்டு ஹீரோ வீட்டு முன்னாடி எல்லாம் கூடி வந்து நிற்கிறாங்க. பத்தாததுக்கு அதே பூசாரியையும் மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க. இந்த பூசாரி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் உடம்புக்குள்ள இருக்க அந்த சுலோச்சனாவோட வீட்டை போய் கண்டுபிடிங்க, அவங்க வீட்டில் யாராவது அவங்க சொந்த பந்தம் இருந்தால் அவங்கள அழைச்சிட்டு வாங்க, அவங்கள அழைச்சிட்டு வந்து இந்த பேயோட பேச விட்டா அந்த பேய் போகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லவும் சரின்னு இவங்கெல்லாம் அந்த ஹீரோ கை காட்டின திசையில் ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் விசாரிக்கும் போது சுலோச்சனாங்கிற ஒரு லேடி இருந்திருக்காங்கன்னு தெரிய வருது. அந்த வீட்டில் போய் விசாரிச்சா ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. ஆக்சுவலி இந்த பொண்ணை நம்ம ரவி அண்ணா ஆல்ரெடி பொண்ணு பார்க்க வந்திருப்பாரு. என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரில. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நின்று போயிருக்கும் பொண்ணு பார்த்ததோட. இந்த பொண்ணை பார்த்தோன்னா ரவி அண்ணனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுது. அவரும் சட்டுன்னு அங்கேருந்து போயிடுறாரு. இந்த பொண்ணை ஊர் மக்கள்கிட்ட சுலோச்சனாங்கிறது எங்கள் அம்மா தானே, அவங்க இறந்து போய் 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னே, உங்கள் அம்மாவோட ஆன்மா எங்கள் ஊரில் இருக்க ஒரு பையனோட உடம்புல இறங்கியிருக்கு, அதனால நீ வந்து பேசணுமான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணையும் கூப்பிடுறாங்க. இந்த பொண்ணு வரத்துக்கு ஒத்துக்கிறாங்க. உடனே ஆட்டோவை பிடிச்சிட்டு இந்த ஊருக்கு நேராக அழைச்சிட்டு வந்து ஹீரோ கிட்ட பேசுறதுக்கான சான்ஸே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த பொண்ணுக்கு உண்மையிலேயே அவங்க அம்மா தான் வந்திருக்காங்க போலன்னு நினச்சி போன உடனே ஹீரோ காலில் விழுந்து பேசுகிற எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறாங்க. அவங்க அம்மாட்ட என்னென்னலாம் பேசணும்னு நினச்சாங்களோ அதெல்லாம் பேசிடுறாங்க. ஹீரோவோ எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு, இந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லணும், நம்ம உடம்புல எந்த ஆத்மாவும் இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அந்த பொண்ணு பேசவே விடாமல் ஃபுல்லாக அந்த பொண்ணே பேசிட்டு போயிடுது. அடுத்த நாள் ஹீரோட வீட்டில் ஹீரோட அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் வெளில கிளம்புறாங்க. ஹீரோ வெளில வந்து யாருக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ளே வச்சு பூட்டிட்டு தான் கிளம்புறாங்க. ஹீரோவும் வீட்டை விட்டு வெளில வரலாமேன்னு பார்த்தா வீடு பூட்டி இருக்கு, வீட்டுக்குள்ளேயே ஆள் இல்லை. அதனால ஓட்டை பிரித்து வெளில வராரு. பார்த்தா நிறைய பேரோட வீடு பூட்டி இருக்கு. எல்லாம் ஹீரோக்கு பயந்து தான் வீட்டை பூட்டி வச்சிருக்காங்க போல. அப்போ ஹீரோ போகிற வழியில் எதுக்காப்புல ஒருத்தர் வருவார், அவரு கூட பேய் வருதுன்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் போயிடுவார். இப்போ ஹீரோ எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அவங்க அப்பா கூட பூசாரியாக இருந்தார், இறந்து போயிட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, அவரோட வீட்டுக்கு தான் வந்திருக்காரு. இவரோட எல்லா கதையும் சொல்கிறாரு. என் உடம்புல எந்த பேயும் இல்லைடா, இந்த மாதிரி நான் பாத்ரூமில் எட்டி பார்த்தேன், அதுலேருந்து தப்பிக்க தான் நான் இப்படிலாம் ஒரு ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னாலும் ஃப்ரெண்டு இதை நம்புற மாதிரி இல்லை. ஐயோ பேய் பேயின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து அரண்டு அடித்து ஓடுறாரு. இவரும் அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்லாமேன்னு சொல்லிட்டு நைட் நேரத்தில் அவனை போய் கூப்பிட உண்மையிலே பேய் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இவனும் பயந்துக்கிட்டு கத்தி அலறி ஓடுறான். ஸோ விடிஞ்ச உடனே ஹீரோட வீட்டில் தான் ஊர் மக்களோட கூட்டம் எல்லாம் நிற்கிது. பத்தாயிரத்துக்கு ஹீரோ நேற்று நைட்டு ஃப்ரெண்டோட வீட்டில் போய் ஃப்ரெண்டை பயமுறுத்தினார் இல்லையா, அந்த ஃப்ரெண்டோட அம்மா கூட என் பையனை கூட வீட்டுக்கு வந்து பயமுறுத்திட்டான், அதனால இவனை சும்மா விடக்கூடாது, சீக்கிரம் ஒன்று பேயை வந்து விரட்டுறதுக்கான வழியை பாருங்க. அந்த பூசாரி என்ன பண்ணுறாரு, காசு இவருக்கு கொடுத்ததெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பூசாரி எல்லாம் திட்ட ஆரம்பிக்க, ஆஹா கொடுத்த காசுலாம் திரும்ப வாங்கிடுவாங்க போலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போயே நான் போய் அந்த பேயை ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு குச்சி எடுத்துகிட்டு போய் ஹீரோவை அடிக்கலாமேன்னு போகிறாரு. ஹீரோவும் சொல்கிறாரு, ஏன் அடிக்காதையா, நான் திரும்ப அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சிருவேன்னு சொல்ல, இதை கேட்காம பூசாரி திரும்ப திரும்ப அடிக்கவும் அந்த குச்சியை பிடுங்கி பூசாரியை பயங்கரமாக அடிச்சு விட்டுடுறாரு ஹீரோ. ஹீரோ கிட்ட பயங்கரமாக அடி வாங்கிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி அந்த பேயை நான் அடித்து ஓரளவு கண்ட்ரோலுக்கு வந்துட்டேன், இனிமேல் அதோட தாக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு சொல்கிறாரு. என்னது தாக்கம் கம்மியாக இருக்குமா, அப்போ முழுசாக எப்போ தான் அவனோட உடம்புலேருந்து இந்த ஆத்மா வெளில போகும்னு கேட்க, நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த கல்பனாவோட பொண்ணை கொண்டு வந்து டெய்லியும் பேச விடுங்க, அது பேசினாதான் அதோட ஆசை என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியும், ஆசையை நிறைவேற்றினா அந்த ஆன்மா போயிட போகுதுன்னு சொல்ல, சரி டெய்லியும் அந்த கல்பனாங்கிற பொண்ணை அழைச்சிட்டு வராங்க. இந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் விடுற வேலையை வேற யார் பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவி அண்ணன் தான் பார்க்குறாரு. ஆல்ரெடி இந்த பொண்ணை பொண்ணு பார்க்க வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியல இல்லையா, கல்யாணமும் நின்றுருக்கும். இவங்க டெய்லியும் இப்போ போய் கொண்டு போய் விடுறது ட்ராப் பண்ணுறதுன்னு இருக்கனால இவங்களுக்குள்ள மறுபடியும் காதல் மலர ஆரம்பிக்குது. ஒரு நாள் ஹீரோ வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு. அப்புறம் இவர் இல்லாமல் வீட்டில் யாரும் இருக்க மாதிரி இவருக்கு ஒரு ஃபீலு. வெளில போய் பார்த்தா யாரும் இருக்க மாதிரி தெரில. அதனால இவர் பயந்துக்கிட்டு சாமிக்கிட்டேருந்து போய் சாமியை கும்பிட்டுட்டு விபூதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறாரு.
சரி தூங்கலாமேன்னு பார்த்தா ஜன்னல்லேருந்து யாரோ கையை வச்சு தட்டுற மாதிரி இருக்கு. இவர் பேயினே நினச்சி பயந்துடுறாரு. அப்புறமா தான் தெரியுது, டெய்லி வந்து ஒரு பொண்ணு ஹீரோ கிட்ட பேசும் இல்லையா, அவங்க அம்மாவோட ஆத்மா தான் ஹீரோ உடம்புல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் வந்திருக்கும். ஹீரோவும் என்னாச்சு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது இந்த பொண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணுறா, அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் அவங்க சித்தப்பாவோட கண்ட்ரோலில் தான் இந்த பொண்ணு இருந்திருப்பா போல. இவங்க சித்தப்பா டெய்லியும் குடிச்சிட்டு தப்பாக நடந்துக்கிறதுக்காக இவங்க வீட்டில் வந்து டெய்லியும் பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ அவர்கிட்டேருந்து தப்பிக்கிறதே எனக்கு பெரிய பொழப்பாக இருக்குது. இன்றைக்கும் அதே மாதிரி தான் வந்தார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டை விட்டு வேகமாக ஒடியாந்துட்டேன். சரி அம்மா கிட்டையாவது இதை சொல்லி புலம்பலாமேன்னு தான் சொன்னேன். ஆனால் இப்போதைக்கு உங்கள் உடம்புல அம்மா இல்லைன்னு தெரிய வருது. நீங்கள் தயவு செய்து உங்கள் நெத்தியில் விபூதி குங்குமம் வைக்காதீங்க. இப்படி விபூதி குங்குமம் வச்சுருந்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட ஆன்மா உங்கள் உடம்புக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது, இந்த நேரத்தில் எங்கே தனியாக போகிறீங்க, நானே வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோவுமே அவங்க வீட்டில் போய் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு வராங்க. இவங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோவுமே நினைக்கிறாரு. இவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட தப்பாக நடந்துக்கிற அந்த சித்தப்பாவையும் சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதனால ஹீரோ அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, காலில் கொலுசு கையில் வளையல்னு சொல்லிட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு முகம் ஃபுல்லாக மஞ்சளை பூசிட்டு குங்குமத்தை வச்சுட்டு ஸ்கூட்டியை எடுத்துட்டு எங்கேயோ கிளம்புறாரு. ஊர் மக்கள் எல்லாம் ஆஹா பேய் எங்கேயோ ஸ்கூட்டியை எடுத்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு வெறிக்க வெறிக்க ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கடையில் ரவி அண்ணன் நிற்பார். ரவி அண்ணன் ஒரு 5 நிமிஷம் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார் ஹீரோ. இதை புரிஞ்ச ரவி அண்ணனும் ஹீரோ பின்னாடியே இன்னொரு வண்டியில் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. இப்போ நேராக அந்த கல்பனாங்கிற ஒரு லேடியோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு தான் போகிறாரு ஹீரோ. அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க நினச்ச அந்த சித்தப்பாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. நான் இல்லாத நேரத்தில் நீ என் பொண்ணுக்கிட்டே தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுறியான்னு சொல்லிட்டு அடிக்கும்போது அந்த ஊரில் சித்தப்பா பெரிய ஆளாக இருப்பார் போல். சித்தப்பாவோட ஆளுங்கெல்லாம் ஹீரோவை அடிக்க வராங்க. ஏன்டா எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் ஆளையே அடிக்கிறியான்னு சொல்லிட்டு ரவி அண்ணாவும் ஹீரோவை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பார் இல்லையா, அவரு போட்டு எல்லாரையும் அடி அடின்னு அடிக்கிறாரு. ஹீரோவை அடிக்க வந்த எல்லாரையும் ஹீரோவுமே ரவி அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண 4-5 பேரை அடிக்கிறாரு. பாதிக்கப்பட்ட பொண்ணும் ஹீரோவை அடிக்காதீங்க, அவர் உடம்புக்குள்ள எங்கள் அம்மா இருக்காங்கன்னு சொல்லி அழுது புலம்புறாங்க. அதுக்கப்புறம் அடிக்க வந்த எல்லாரையும் அடிச்சு விரட்டிட்டாங்க இல்லையா. இப்போ ஹீரோ வந்து பர்ஃபார்மன்ஸ் போடுறாரு. என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ முதல்ல பொட்டி பொடிக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிக்கிட்டு நம்ம ஊருக்கு வா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்ல அம்மாவும் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வீட்டை காலி பண்ணிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்போ ஹீரோ ஊருக்கு வந்துடுறா. இப்போ பூசாரி முன்னாடி தான் ஹீரோ உட்காந்துருக்காரு. பூசாரியும் உனக்கு என்னதான் பிரச்சனை, எப்படி தான் நீ இங்கேருந்து போவேன்னு கேட்கும்போது, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டா நான் இங்கேருந்து போயிடுவேன், என் பொண்ணை யாராவது இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கீங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பாக ரவி அண்ணன் ஓகே சொல்வார். ரவி அண்ணனுக்கு ஓகே சொல்கிறதுல அவருக்கும் ஒரு பக்கம் சந்தோஷம், இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்குமே சந்தோஷம், ஹீரோக்குமே தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம தப்பிக்கிறதுக்காக பண்ண ஒரு ட்ராமால ஒரு பொண்ணோட வாழ்க்கையே நல்லா அமைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோக்கும் சந்தோஷம். இவரும் பேய் போன மாதிரி நடிக்கிறாரு. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க friends. Thank you so much.